கமல் அவர்களை வைத்து தக்லைஃப் திரைப்படத்தை எடுத்ததற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தக்லைஃப் திரைப்படத்தோட இயக்குனரான மணிரத்னம் சொன்ன விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாயகன் போன்ற படத்தை எடுக்க வேண்டும் என்பது எங்களின் எண்ணம் அல்ல. அத்தகைய படத்தை எதிர்பார்த்த ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதீத எதிர்பார்ப்பு என்பதை கடந்து நாங்கள் எடுத்த படத்திற்கு முற்றிலும் வேறுபட்ட படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர் அப்படின்னு மணிரத்னம் வந்து ஓப்பனாக பேசியிருக்காரு. தக்லைஃப் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா கமலையாவோட ரசிகர்களே பல பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த படம் ஒன்றுக்கும் ஆகாது, எதுக்கு இந்த படத்தில் நடித்தார் கமல் அப்படின்னு பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. விமர்சகர்கள்லேருந்து பப்ளிக் ரிவ்யூ வரையும் முக்கால்வாசிங்கிறத விட 90% எல்லாருமே நெகட்டிவாக தான் இந்த படத்துக்கு வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. படம் யாருக்குமே பிடிக்கலை. இப்போ மணிரத்னமே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் எடுத்ததை விட வேறு எதையோ மக்கள் எதிர்பார்த்துருக்காங்க போல், ஆனால் நாங்கள் இதை தான் எடுக்க ஆசைப்பட்டோம் அப்படின்னு மணிரத்னம் சொல்லியிருக்காரு. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் போயிருந்தால் படம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி மணிரத்னம் சொல்ல வராரோ என்னமோ தெரில. பட் என்ன எதிர்பார்ப்பு இருந்தாலும் இல்லாட்டியும் தக்லைஃப் திரைப்படம் வந்து பெருசாக சோபிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த படத்தை எப்படி எடுத்தாங்க அப்படின்னே நமக்கு புரியலை. சரி, ஓகே, என்ன இருந்தாலும் மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மணிரத்னம் வந்து இப்போது ரசிகர்களிடம் மன்னிப்பே கேட்டிருக்காரு. அதனால் இனியும் தக்லைஃப் படத்தை ஓட்டுறதில் நியாயம் இருக்காது.